உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். ஒரு நாள் சாயங்காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை அழைத்து கொண்டு, வாருங்கள் அக்கறைக்கு போகலாம் என்று சொல்லி கடலிலே பயணப்படும்படியாக ஒரு படகிலே அவர்கள் ஏறுகிறார்கள். ஏறி ஆண்டவர் கப்பலினுடைய பின்னணையத்தில் சென்று தலையணை வைத்து அங்கே நித்திரையாயிருந்தார் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. சீடர்கள் விழித்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எதிர்பாராத விதத்தில் கடலிலே பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டு, சுழல் காற்று ஏற்பட்டு அந்த படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதுகிறது. இந்த சீடர்கள் இவர்களுடைய வாழ்வில பல ஆண்டுகள் அந்த கடலிலே பயணப்பட்டு இருக்கிறார்கள். இவ்விதமான சம்பவம் அவருடைய வாழ்க்கையில அனுபவம் ஏற்பட்டது இல்லை. இந்த சூழ்நிலையில இவர்கள் எதிர்பாராத இந்த விபத்து ஏற்படலாமோ என்கிற அச்சம் மேலோங்குகிறது. சுழல் காற்று, அலைகள் எழும்புகிறது. படகு நிரம்பத்தக்கதாக அலைகள், தண்ணீர் உள்ளே வருகிறது. ஐயோ, நாம் அக்கறைக்கு போய் சேருவோமா அல்லது செத்து போவோமா என்கிற ஒரே போராட்டம். இவைகள் மத்தியிலே அழைத்தவர் அங்கே உறங்குகிறார். இயேசுவை போய் இவர்கள் தட்டி எழுப்புகிறார்கள். இயேசுவே, நாங்கள் செத்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி இயேசுவை கேள்வி கேட்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் சில சந்தர்ப்பங்களில, சூழ்நிலைகளில சமாளிக்க முடியாத போராட்டங்கள் மத்தியில ஆண்டவரை கேள்வி கேட்கிறோம் அல்லவா? ஆண்டவரை ஏன் அமைதியாயிருக்கிறீர்? அதே விதமாக இந்த சீடர்களும் பயந்து போய் கேட்கிறார்கள். இயேசு எழும்பி கொந்தளிக்கிற அலையும் காற்றையும் பார்த்து சொல்கிறார், இரையாதே, அமைதலாயிரு. சொன்ன மாத்திரத்தில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அந்த அலைகளும் காற்றுகளும் கீழ்ப்படிந்து முழுமையான அமைதி ஏற்பட்டது. இவர்களுக்கு ஒரே திகைப்பு. இந்த இயற்கை சீற்றங்கள் காற்றும் கடலையும் இவர் அதட்டுகிறாரே, அமைதல் ஆயிற்றே என்று சொல்லி ஒரே ஆச்சரியம். இவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். நம்மை அழைத்து செல்லுகிறவர் சர்வ வல்லமை உள்ள இயேசு கிறிஸ்து. இயேசு சென்ற படகில கூட இயற்கை சீற்றங்கள் உண்டு, இருக்கத்தான் செய்தது. ஆனால் அவைகளின் மத்தியில் ஆண்டவர் அவைகளெல்லாம் அமைதல் படுத்துகிறார். இந்த விதமான சூழ்நிலையில இவர்கள் பயந்தாலும் பாதுகாப்பை ஆண்டவர் பயணத்தில் கட்டளையிடுகிறார். இவர்கள் கடலில மூழ்கி போகவில்லை.
இந்த விதமான அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு நம்முடைய வாழ்க்கை என்கிற படகில இருக்கும்போது போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சோர்வுகள், பலவீனங்கள், வியாதிகள், பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். ஒருவேளை நமக்கு சந்தேகங்கள், கேள்வி கூட கேட்கலாம். இயேசுவே நீர் இருப்பீர், ஆனால் எனக்கு ஏன் இந்த போராட்டம், தொல்லைகள், அவமானங்கள்? ஆண்டவர் அமைதியாயிருக்கிறார். அவர் நோக்கி கூப்பிடும்போது, அவரை நோக்கி ஜெபிக்கும் போது எல்லாவற்றையும் சரி செய்கிறார், அமைதிப்படுத்துகிறார். நாம் வாழ்க்கையில மாண்டு போவதில்லை. நம்மளுடைய படகில வாழ்க்கையில இருக்கிறவர் சர்வ வல்லமுள்ள தேவன். எவ்விதமாக பாதுகாப்பான பயணத்தை அந்த சீடர்களுக்கு சொன்ன விதமாக அக்கறைக்கு கொண்டு சேர்த்தாரோ, அதே விதமாக நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் அக்கறை கொண்டு சேர்ப்பார். நம்முடைய வாழ்க்கை என்கிற பயணம் இனிதாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். இவைகள் மத்தியில் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார். ஜெயம் நிச்சயம், பாதுகாப்பு நிச்சயம். ஆகவே வெற்றி பயணமும் நமக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் தழுவிக்கொள்வோம். இயேசு நம்மோடு இருக்கிறார். இயேசுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.
Like, share and subscribe to spread our Lord's love.